சுயமரியாதையை அதிகரிக்க விரும்பினால் இந்த 6 விஷயங்களை பின்பற்றுங்கள். 1. அதிகம் யோசிக்காமல் நேரடி நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். 2. மற்றவர்கள் முன்பு புத்திசாலிகள் போல் நடந்து கொள்ளாதீர்கள். 3. யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். 4. உங்கள் ரகசியங்களை எல்லோரிடமிருந்தும் மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். 5. யாரையும் நம்பாதீர்கள். 6. நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் நேரம் அனைத்தையும் அழித்துவிடும். இந்த 6 பாயிண்டில் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அதிகம் யோசிக்காமல் நேரடியாக நடவடிக்கையில் ஈடுபடணும். சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் ஆக்ஷனில் இருக்காது. நம்ம ஆக்ஷனில் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிசல்ட்டாக வரும். பேச்சும் சிந்தனையும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. அடுத்தது, உங்களோட ரகசியங்களை யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு விஷயம் படிக்க போகிறீங்களா, இல்லை கல்யாணம் பண்ண போகிறீங்களா, லவ் பண்ணுறீங்களா, பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை வீடு கட்ட போகிறீங்களா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மறைமுகமாகவே வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதற்கு தேவையான ஒர்க்கை பண்ணுங்க, ரிசல்ட்டை மட்டும் காட்டுங்க. உங்களோட ரகசியங்களை சொன்னால் அது கண்டிப்பாக நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட முகங்கள் நம்மளுக்கு டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. அடுத்தது, நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நேரத்தை விட மிக வலிமையான சக்தி இந்த உலகத்தில் கிடையாது. இழந்தா திரும்ப பெற முடியாத பெரிய சக்தியும் அதுதான். அதனால் நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க. ஆக்ஷன், சீக்ரெட், டைம், இந்த 3 விஷயமும் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதை கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்கள். இந்த உலகம் நீங்கள் எவ்வளவு யோசிக்கிறீங்கன்றத பார்க்காது, எவ்வளவு முயற்சி பண்ணுறீங்கன்றத பார்க்காது, என்ன ரிசல்ட் கொடுக்குறீங்க முடிவை தான் பார்க்கும், முயற்சியை பார்க்காது. அதனால் நல்ல முடிவுக்கு நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க, ஆக்ஷனில் இறங்குங்க, ரகசியமாக பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கலாம். நன்றி.